கோவில் பணத்தை மோசடி செய்த முட்டுக்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் வசமாய் சிக்கினார். முட்டுக்காடு ஊராட்சி வார்டு உறுப்பினர் பகீர் வீடியோ. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முட்டுக்காடு ஊராட்சி ஏகாட்டூர் கிராமம் உள்ளது. இங்கு 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். முட்டுக்காடு ஊராட்சியில் ஏகாடூர் கிராமத்தில் ஆலய வளர்ச்சி அறக்கட்டளை ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இதில் முட்டுக்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் கௌரவத் தலைவராகவும் அறக்கட்டளையின் தலைவராக தாஸ் என்பவரும் பணியாற்றி வருகின்றனர். இந்த அறக்கட்டளையின் மூலம் மக்கள் வளர்ச்சிக்காக உயர் ஆலயம் கட்டுவதற்கான பணி மேற்கொள்ளப்படுவார்கள் என்று சமூக ஆர்வலர் ஒருவர் ரூபாய் 80 லட்சம் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள் முன்னிலையில் பத்திரம் எழுதப்பட்டு காசோலையாக வழங்கினார். ஏகாட்டூர் கிராம ஆலய வளர்ச்சி அறக்கட்டளை தலைவர் சங்கர் மற்றும் பொருளாளர் தாஸ் ஆகியோர் ரூபாய் 9 லட்சம் வங்கி மூலம் எடுக்கப்பட்டு கையாடல் செய்துள்ளனர். இதை அறிந்த ஊர் பொதுமக்கள் ஒன்றிணைந்து கிராம பஞ்சாயத்து கூட்டம் வைத்து கேள்வி கேட்டபோது உளறி வசவாய் சிக்கியுள்ளன. இது போன்ற மக்கள் உபயோகத்தில் இருக்கும் பணத்தை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கையாடல் செய்ததற்கு அறநிலையத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் இவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து சிறையில் தள்ளுவார்களா என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது போன்ற குற்ற செயல்கள் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்கினால் மட்டும்தான் மீண்டும் அந்த செயலை யோசிக்கக்கூட மாட்டார்கள் என சமூக ஆர்வலர்கள் கோபத்துடன் பேசப்பட்டு வருகின்றன.